2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மீனராசி நேர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் சுவாமி திருக்கோயில் ஜோதிட நேர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, குலதெய்வம் பெரியணிச்சம்ம தாய் வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமி வணங்கி, வீரசதி நாகம்மா தாய் வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் என் மணிகண்டராஜாவை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இந்த கோச்சார பலன் நம்ம எடுக்கணும்னு பல பேர் கேட்கறனால ஒவ்வொரு பதில் நான் சொல்லிட்டு தான் வரோம். ஒரு குழந்தை ஜனனமானவனே எப்படி அந்த பிறந்த நேரம், அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம எப்படி ஒரு ஜாதகத்தை பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் நேர்களே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மீனராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த சாரம் வாங்கி எது எதெல்லாம் பயணிக்கிறாங்களோ அதை மையமாக கொண்டு தான் உங்களுக்கு பலன் எடுக்கணும். ஓகேங்களா? இதுதான் ப்ளஸ் அண்ட் மைனஸ் சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசி நேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா விரை சனியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா மீண்டு இப்போ ஜென்ம சனிக்கு அடி எடுத்து வச்சுருக்கிறீங்க. எப்போ அடி எடுத்து வச்சிங்க? ஜென்ம சனியில் 29/3/2024 சனிக்கிழமை இரவு 9:44 மணி அளவில் சனீஸ்வர பகவான் கும்பராசிலேருந்து மீனராசிக்கு உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பயணிச்சிருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்கு கும்பராசி விரயஸ்தானமாகிய பன்னெண்டாம் இடம், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அவர் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மத்துக்கு வந்திருக்கார் ராசிக்கு. ஓகேங்களா? அப்போ 12ஆம் அதிபதி ராசியில், அப்போ ஜென்ம சனி. ஓகேங்களா? அப்போ அவர் வந்து 11 கோடி 12 கோடி இல்லைங்களா? அப்போ 11 12 கோடியும் உங்கள் ஜென்ம சனீஸ்வர பகவான் வந்து ஆட்சி புரிய போகிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ மெயின் அலைச்சலையும் கொடுப்பார், அதில் லாபத்தையும் கொடுப்பார், 50-50 கொடுப்பார். ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? Right, okay. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஆல்ரெடி இப்போ 6 பதிவு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு போகிறது, குச்சனூர் போகிறது, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக நல்ல எண்ணெய் வாங்கிட்டு ஒரு இரும்பு டப்பாவில் அது பார்த்தீங்கன்னா நல்லா ஊற்றி வச்சுக்கணும். அப்புறம் கருப்பு பிட்டு ஒன்று சின்ன வாங்கிட்டு அது இவ்வளோ நீளம் கட் பண்ணி எள்ளு போட்டுன்னு இவ்வளோ அதை கட்டி போட மூட்டை மாதிரி ஒன்று கட்டி அதை ஊற போட்டுடணும். ஊற போட்டு இதில் பார்த்தீங்கன்னாக்கா கல் உப்பு யூஸ் பண்ணுறது, ஓகேங்களா? மிளகு யூஸ் பண்ணுறது ஒரு விதம், அதே மாதிரி ஐஸ் வச்சு யூஸ் பண்ணுறது ஒரு விதம், இரும்பு விளக்கு வச்சு யூஸ் பண்ணுறது ஒரு விதம். ஓகேங்களா? கருப்பு பிட்டு விரித்து நம்ம கருப்பு போட்டு கருப்பு ஜாக்கெட்டு இல்லை நீலை போட்டு நீலை, இந்த மாதிரி பல விதமாக இருக்குதுங்க. ஓகேங்களா? அது வந்து என்னென்ன அமைப்பில் என்னென்ன சாரை வாங்கி என்னென்ன அமைப்பில் இருக்கிறாங்க, அது ஊனமுற்றத்தை கொடுக்குறதா, இன்னும் பல விதமாக இருக்குதுங்க. அது பல விதமாக இருக்குது. அது நம்ம சொல்லிக்கலாம், சொன்னால் டைம் பத்தாது. ஓகேங்களா? அதை நீங்கள் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கும்போதோ இல்லை நேர்முகம் பார்க்கும்போதோ நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஊனமுற்றோர்களுக்கு, அப்போ துப்புரவு பணியாளர்களுக்கு, அது அதாவது வாழ்க்கை இழந்த முதியோர்களுக்கு, ஓகேங்களா? ஆதரவற்ற முதியோர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உணவு தானம் உடை தானம் பண்ணுவது நல்லது. அப்போ நம்ம என்ன தான் பண்ணாலும் நம்ம சனீஸ்வர பகவான் நம்ம கர்மத்துக்கு ஏற்ற மாதிரி பலன் கொடுப்பார். ஆனால் இப்படி நடந்துக்கிட்டால் அவர் கொஞ்சம் சாந்தி அடைவார். அதே மாதிரி நம்ம முன் ஜென்ம கர்மம் அவர்கிட்ட தான் கணக்கெடுப்பு இருக்குது. அப்போ இப்போ ஜனகால ஜாதகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கணக்கெடுப்பு நம்ம ஓரளவு நம்ம தெரிஞ்சு பலன் சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அது மூலியமாக நம்ம வச்சு வெற்றி செய்ய போகிறாரா, ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போக போகிறாரா, இல்லை ஓரளவுக்கு ப்ளஸ்ஸாக மைனஸாக பார்த்து சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. சரி, இப்போ பலனுக்கு போயிடலாமா? ஆலோசனை மட்டும் பார்த்து போயிடலாம். ஏதாவது ஒரு 3 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. Right, okay.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு யார் அதிபதி மீனராசிக்கு? அப்போ 1 கூடயும் 10 கூடயும் அவரே தான் வரார். அப்போ 1 கூட ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 3ல் ராசிக்கு 3ல் ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீசம் 1ஆம் பாதத்தில் இருக்கார். அப்புறம் 2 கோடி 9 கோடி செவ்வாயோட சாரத்தில் இருக்கார். அது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 10 கூடையவன் தனுசு கூட பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 3ல் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 2 கோடி 9 கோடி செவ்வாய் பகவான் 2 கோடி மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 5ல் ராசிக்கு கடகத்தில் செவ்வாய் பகவான் அங்கே நீச்சம் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா கேதுவோட பார்வையால் நீச்சம் பங்கமாகறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிகத்தில் சந்திரனும் இங்கேயும் அவருக்குனால பார்த்தா பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. பாவக பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிற செவ்வாய் டபுள் விதமாக நீச்சம் பங்கம் தான் ஆகிறார். ஓகேங்களா? Right, okay. அது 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 அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா 9 கூடையவன் விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 9ல் ராசிக்கு 5ல் அதே நிலை பெறார். ஓகேங்களா? அடுத்து 3 கூடையும் 8 கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ அந்த 3 கூடைய தன் ஸ்தானத்துக்கு 11ல் ராசிக்கு 1லேயே பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் புஷ்கர மாதம் பெறார், வக்கரம் பெறார், வக்கர நிலை பெறார். அவர் வந்து 1 கூட 10 கோடி குருவோட சாரத்திலேயே புஷ்கர மாதம் போட்டு வக்கர நிலை பெறார். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து 8 கூடையவன் துலா சுக்கிரன் வந்து தன்சானுக்கு 6ல் ராசிக்கு 1ல் இதே நிலை பெறார். அப்போ இந்த ராசிக்கு சுகாதிபதி அண்ட் பாதகாதிபதி அண்ட் அதாவது கடத்தக்காரர் சொல்லக்கூடிய புதன் பகவான் 4 கோடி, அதாவது வந்து 4 கோடி மிதன் புதன் சுகாதிபதினு சொல்லக்கூடிய மிதன் புதன் தன்சானுக்கு 10ல் ராசிக்கு 1ல் புரட்டாதி 4ஆம் பாதத்தில் ஓகேங்களா 1 கோடி 10 கோடி சாரத்திலே பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னி புதன் தன்சானுக்கு 7ல் ராசிக்கு மிதனத்தில் சரி சாரி மீனத்தில் ஓகேங்களா புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அதே நிலை பெறார். அப்போ அந்த 6 கோடி சூரிய பகவான் தன்சான் 8ல் ராசிக்கு 1ல் ரேவதி 2ஆம் பாதத்தில் 4 கோடி 7 கோடி சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ராசியில் 1ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் உத்தரம் 2ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. இப்போ பன்னெண்டு போயிடலாங்களா? இதுதான் இது ஒரு முன்னுரை. இது 5 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. ரைட், ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு முயற்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா அடி எடுத்து வைப்பீங்க. ஓகேங்களா? அப்போ அந்த முயற்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெற்றி பாதையாக கொடுக்குமான்னு கேட்டாக்கா, வெற்றி பாதையை கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்குன்னே சொல்லலாங்க. ஓகேங்களா? அப்போ தூரத்து பயணம், இந்த விரைவு பயணம். ஓகேங்களா? அப்போ தொழிலுக்கான செலவு, நம்ம முயற்சிக்கான செலவு, சிறு பயணத்து செலவு. அப்போ அதில் நன்மை பெறுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நன்மை பெறுவோம், வெற்றி பெறுவோம். ஓகேங்களா? அது நன்மை பெறுவோம். இந்த காலத்தில் இந்த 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 மாதிரி மாதங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது படிக்கிற ஒரு இளைஞர்களாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க படிக்கிற படிப்பு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக படிக்கக்கூடிய வரணும் இருக்குதான்னு கேட்டாக்கா படிக்கலாங்க.
அப்போ அவங்க முயற்சியோட நம்பிக்கையோடு அவங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறாங்களோ அந்த அளவுக்கு அந்த பேர் புகழ் பட்டங்கள் வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான லாபங்கள் பெறலாமா, லாபங்கள் பெறலாம். அப்போ மூத்த சகோதரிகளும் இந்த காலகட்டங்களில் நண்பர்கள் நம்ம காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்களா, உதவிகரமாக இருப்பாங்க, கூட இருப்பாங்க. அப்போ இந்த சிறு பயணம் தூரத்து பயணம் மட்டும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வருமானு கேட்டால் கண்டிப்பாக வருங்க, கட்டாயம் வரும். அந்த பயணம் எந்த அளவுக்கு தூரத்து பயணம் விரைவு பயணம் இதெல்லாம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படுக்கை பெட்டறை இலவசமாக ஒரு தானம் வாங்கி கொடுங்க, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அவங்கள தேர் நிலவுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு உங்களோட செலவில் நீங்கள் அனுப்பி வைங்க. உங்களோட குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும் மீனராசி நேயர்களுக்கெல்லாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதாவது உங்களுடைய வருவாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது உங்கள் குழந்தைங்க மூலியம் ஒரு வருமானம் வருது வச்சுக்கோங்க. குழந்தைங்களாம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க, சம்பாதிச்சு கொண்டு வராங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே குழந்தைங்க வந்து பிஹெச்டி படிப்பு உயர்நிலை படிக்கிறாங்க, இல்லை வெளியூரில் வேலைக்கு இருக்கிறாங்க, இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஒரு ஆன்மீக தொடர்பில் இருக்கிறீங்களா, பட்டையை கிளப்பும். ஓகேங்களா? அப்போ ஆன்மீக தொடர்பு இருக்கிறீங்கன்னா என்ன எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு நீங்கள் தருமகத்தை காரிகர்த்தா இந்த மாதிரி ஆன்மீக தொடர்பு என்னென்னவெல்லாம் இருக்குதோ அத்தனையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது பூஜா ஸ்டோர் வச்சுருக்கிறீங்களா, ஒரு சிலை வடி வச்சுருக்கிறீங்களா, ஓகேங்களா? அப்போ ஒரு புனித யாத்திரை தூரத்து பயணம் போகிற வர நபராக இருக்கிறீங்களா, இல்லை நீங்கள் அந்த ஒரு டூரிஸ்ட் வச்சு நடத்துகிறீங்களா, இந்த மாதிரி எந்த ஒரு அமைப்பில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு நல்லாயிருக்கும். இல்லை பெரிய கல்லூரி வச்சுருக்கிறவங்க, ஓகேங்களா, ஒரு ஆசிரியராக இருக்கிறவங்க, ஓகேங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கிறவங்க, பெரிய மகான், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஒரு பிராமணர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஆன்மீக தொழில் சிறப்பாக அமோகமாக இருக்கும். முப்பற்றான சொத்து வகைகள் இந்த அமைப்பு நல்லா இருக்குது. ஓகேங்களா? அவள் பூர்வீக சொத்து தொடர்ச்சியான வகையில் தோண்ட தோண்ட வந்துட்டு இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் இருந்தது அதெல்லாம் இப்போ கணக்கு விட்டு வர மாதிரி சூழ்நிலை இந்த மாதங்கள் அமையுமான்னு கேட்டால் அமையும். அப்போ குழந்தை பெருகள் இருக்குதான்னு கேட்டாக்கா அது குழந்தை பெருகள் உண்டான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. பாக்கிப்பட்ட குழந்தைகளாக பிறப்பாங்க, நல்ல நேரத்தில் பிறப்பாங்க. குழந்தை கருவான நேரத்தில் இருந்து இந்த டைமில் கருவாச்சுன்னா கருவான நேரத்தில் நம்ம பொருளாதார உயரங்கள் நல்லா சிறப்பாக மேலோங்கி போகும். ஓகேங்களா? அப்போ அரசியல் தொடர்பு, கலைத்துறை, மாந்திரிகம், ஜோதிடம், கலைத்துறை, அந்த மாதிரி அரசாங்க தொடர்பு அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெற்றி நடை போடுவாங்க, சிறப்பான பயணிப்பாங்க, அமோகமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் எதிரிகளை வென்று வருவீங்க. ஓகேங்களா? அப்போ கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்குதா, அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சம் அது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து நிதானமான போக்கில் முற்படுங்க, சிறப்பாக ஜெயிச்சு வருவீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு அடிமை வேலைக்கு போகிறீங்களா, கூலி வேலைக்கு போகிறீங்களா, சம்பளத்துக்கு போகிறீங்களா, ஒரு அரசாங்க வேலைக்கு போகிறீங்களா, ஆட்களை வச்சு வேலை பார்க்குறீங்க, ஆட்களை கமிஷன் ஒர்க் பண்ணுறீங்களா, ஒரு அதாவது மருத்துவ வச்சு நடத்துறது, கிளினிக் வச்சு நடத்துறது, நோயாளிகளை அன்றாடம் பார்க்குறது, நோயாளிங்க மருந்து உண்றதுக்கு நான் பார்த்தீங்கன்னா கொடுக்குறது, அந்த மாதிரி தொழில் பண்ணுறீங்களா, அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நிலை தடு கொஞ்சம் பாயிண்ட்டை கொடுக்கும். ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னாக்கா அது வெளியூர் தொடர்பு இதெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டம் இந்த மாதிரி தொடர்பில் யாரும் அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே ட்ராவல் பண்ணும்போது அமைப்பு இருந்தால் அந்த மாதிரி தொழில் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் ஆஃப் அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையில் எப்படின்னு கேட்டாக்கா திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இன விட்டு இன திருமணம் இந்த காலகட்டம் இருக்குதுன்னு கேட்டாக்கா இன விட்டு இன திருமணம் இருக்குதா? இருக்குது. வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னாக்கா பேர் புகழ் பட்டப்படிப்பு படித்தவங்களாக இருப்பாங்க. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சரி, வரும்போது ஒரு வருமானத்தோடு வரக்கூடிய ஒரு சிறப்பாக அமையும் வாய்ப்பாக அமையும். அதுபோல் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் வீடு, வண்டி, வாகனம் இது ஒரு சீதனமாக வரக்கூடிய அமைப்பு. இல்லை பெண்களுக்கு அந்த வீடு, வண்டி, வாகனம் நிறக்க இருக்கிற அமைப்புக்கு நீங்கள் போகக்கூடிய அமைப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தேடி வரும். அந்த உயர்கல்வி படிப்பு நம்ம தேடி வரும். தேடி வரணும் எப்படிங்க? படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம தேடி வரும். அப்போ வீடு, வண்டி, வாகனம் தொழில் செய்கிறவனும் சரி, இது இந்த வீடு வண்டி வாகனம் நம்ம வேணுங்களாலும் சரி, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா தேடி வரும். அதை நம்ம பெறுவோம். அதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குமா? வாய்ப்பு கிடைக்கும். இப்போ அதே தொழிலை பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே ஃபாலோ பண்ணி பாருங்கள். சிறப்பான முறையில் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி கோர்ட்டு இந்த மாதிரி அருகாமையில் தொழில் பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டுக்குள்ளே வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பாயிண்ட்டை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பார்த்து சூதானம் நிதானமாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ ஆயில் கவர், இன்சூரன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிதானமாக தான் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு கோர்ட்டில் கேஸ் நடக்கிறதுனாலும் நிதானமான போக்கில் தான் இருக்கணும். எடுத்தோன்னு இந்த மாதம் ஜெயிக்குமான மீனராசி இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை செய்யாத கொடுத்த குற்றவாளியாக ஆகிற சூழ்நிலை வரும். இது பார்த்து பார்த்து உஷாராக இருங்க. யாருக்கு நம்பி கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது போடாதீங்க. தாய் மாமா உறவு, வளர்ப்பு தாய் உறவு கொஞ்சம் உஷாராக இருங்க. இந்த ஆட்கள் வேலை ஆட்கள் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானத்தோடு இருங்க. குலதாய் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். ஓகேங்களா? ஓ 11 நிமிஷம் ஆகிடுச்சிங்களா? ஓகே, முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களோட அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார பலன் தான். ஜனனகால ஜாதகத்தை வச்சு பலன் பார்க்கும்போது சிறப்பான பலன், அமோகமான பலனத்தை நம்ம பார்த்தலாம். அதாவது பரிகாரத்தோட பலன்கள் சிறப்பான பலன்களை பார்த்தலாம். ஓகேங்களா? சரி நேயர்களே, உங்களிடம் நான் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.